என்றைக்கும் நாம் உத்தரவாதம்.
கெவில்டன் புத்தாக்கத்திற்கான சக்தி.
வணக்கம்.
வணக்கம். இன்று 26ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2025.
இரவு 8 மணி நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்திகளோடு நேரடியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி.
இன்றைய தினம் உலக வாழ் இந்துக்கள் மகா சிவராத்திரி விரதத்தை அனுஷ்டிக்கின்றனர்.
இன்றைய பிரதான செய்திகளோடு நான் ஜெஃப்ரி ஜெபதர்ஷன்.
நான் மதிவதனி குமார்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர்
முதலில் தலைப்புச் செய்தி.
ஏர்பஸ் லஞ்சம் தொடர்பில் நாமலிடம் சிஐடியினர் 5 மணித்தியாலங்கள் விசாரணை. கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையை திட்டமிட்ட கெஹல் பத்தர பத்மேவுடன் தொடர்புடைய ஒருவர் மீது துப்பாக்கி பிரயோகம். வாழ்நாள் எதிர்க்கட்சித் தலைவரே சஜித் ஆளும் கட்சியின் பிரதம கொறடா சபையில் தெரிவிப்பு. மகா சிவராத்திரி விரதம் இன்று. ஆலயங்களில் சிறப்பு பூஜை வழிபாடுகள்.
இனி விரிவான செய்திகள். இந்துக்கள் சிவபெருமானுக்காக அனுஷ்டிக்கும் மகா சிவராத்திரி விரதம் இன்றாகும். மாசி மாதத்தில் வரும் கிருஷ்ணபட்ச சதுர்த்தசி திதியில் மகா சிவராத்திரி விரதம் அனுஷ்டிக்கப்படுகின்றது.
முன்னொரு காலத்தில் மமதையினால் கட்டுண்ட படைத்தற்கடவுளான பிரம்மாவும் காத்தற்கடவுளான விஷ்ணுவும் தம்முள் யார் பெரியவர் எனும் கேள்விக்கான விடையை காண தலைப்பட்டனர். அறியாமையினால் மூழ்கிய இரு மூர்த்திகளின் சிந்தையை தெளிவிக்க நினைத்த திருமூர்த்தியான எம்பெருமான் திருவிளம் கொண்டு ஜோதி பிளம்பாய் அவர்கள் முன் காட்சி கொடுத்தார். இதனைத் தொடர்ந்து அன்னமாக உருவெடுத்த பிரம்மதேவன் ஜோதி புலம்பின் ஆதியை காண தலைப்பட விஷ்ணு பன்றியாக உருமாறி அந்தத்தை காண முயன்றார். நாட்கள் வாரங்களாகி, வாரங்கள் மாதங்களாகி, வருடங்கள் யுகங்களாகி நீண்டு சென்றன. இரு மூர்த்திகளாலும் கல்லால மர நிழலில் ஞானம் நவீன்ற திருமூர்த்தியின் ஆதி அந்தத்தை அன்று காண முடியவில்லை. தம் அறியாமையை எண்ணி மனம் கலங்கிய இரு மூர்த்திகளும் சிவபெருமானே பெரியவர் என்பதை உணர்ந்த திருநாளே மகா சிவராத்திரி விரதமாக அனுஷ்டிக்கப்படுகின்றது. மகா சிவராத்திரி தினத்தில் நடுநிசையில் நள்ளிரவு 12 மணிக்கு இறைவன் ஜோதி வடிவமாக தோன்றிய நேரம் லிங்கோத்பவ காலமாகும். 24 வருடங்கள் சிவராத்திரி விரதம் இருந்தால் அவர்கள் சிவகதி அடைவார்கள் என்பதுடன் அவர்களின் மூவேழு தலைமுறைகளும் நற்கதி அடைந்து முக்தியை அடையலாம் என்றும் புராணங்கள் கூறுகின்றன. சிவராத்திரி விரதத்தினை முன்னிட்டு இன்று ஆலயங்களில் 4 சாம பூஜைகளும் விசேட வழிபாடுகளும் இடம்பெறுகின்றன.
உதய பொழுதிலே ஆதி சுப்பிரபாதம், அண்ணாமலையில் மெல்ல ஓங்குதே ஜோதி சுப்பிரபாதம்.
மகா சிவராத்திரியானது எம்பெருமான் ஜோதிப்பிளம்பாக காட்சியளித்த தினமாக இங்கே அருட்காட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதற்கமைவாக எம்பெருமான் மீது சம்பந்தர் சுவாமிகள் பாடியதற்கமைவாக பூவுளானும் அப்பொருகழல் வண்ணனும் புவியிடந்து எழுந்தோடி மேவி நாடினின் அடியிணை காண்கிலா வித்தகம் என்னாகும் மாவும் பூகமும் கதலியும் நெருங்கு மாதோட்டனன் நகர்தன்னில் தேவி தன்னடும் திருந்துகேதீச்சிரத்து இருந்த எம்பெருமானே என்பதற்கமைவாக எம்பெருமானானவர் மகாவிஷ்ணுவுக்கும் திருமாலைக்கும் திரு அருட்காட்சியினை தந்ததாக இந்த இன்றைய தினம் அமைந்திருக்கின்றது. ஆகவே இந்த நன்னாளிலே அனைவரும் சிவனுடைய மகா சிவராத்திரி பெருவிழாவினை நினைந்து நோன்பு நோற்று எம்பெருமான் கண் விழித்து எம்பெருமானை நினைந்து பாராயணம் செய்து நல்லருள் பற்றியுமாறு வேண்டி அமைகின்றோம்.
மகா சிவராத்திரியை முன்னிட்டு நாட்டில் உள்ள பஞ்சகேஸ்வரங்கள் உள்ளிட்ட சிவாலயங்களில் இன்று வழிபாடுகள் இடம்பெறுகின்றன.
பஞ்ச ஈச்சரங்களில் ஒன்றாக போற்றப்படும் யாழ்ப்பாணம் கீரிமலை நகுலேஸ்வரர் ஆலயத்தில் மகா சிவராத்திரி தினமான இன்று ரதோற்சவம் நடைபெற்றது. வசந்த மண்டப பூஜைகள் நடைபெற்று சுவாமி உள்வீதி மற்றும் வெளிவீதி எழுந்தருளி மங்கள வாத்தியங்கள் முழங்க தேரோட்டம் இடம்பெற்றது. வரலாற்று சிறப்புமிக்க ஒட்டுச்சுட்டான் தான்தோன்றீஸ்வரர் ஆலயத்தில் நடைபெறுகின்ற மகா சிவராத்திரி பூஜைகளிலும் அதிகளவான பக்தர்கள் கலந்து கொண்டுள்ளனர். மகா சிவராத்திரியை முன்னிட்டு கொழும்பு கொச்சிக்கடை பொன்னம்பல வாணேஸ்வரர் ஆலயத்தில் இன்று காலை விசேட பூஜைகள் நடைபெற்றன. தென் கைலாயம் திருக்கோணேச்சரம் என சிறப்பிக்கப்படும் பாடல் பெற்ற திருத்தலமான மதுமை அம்பாள் சமேத கோணேசநாதர் ஆலயத்திலும் மகா சிவராத்திரியை முன்னிட்டு விசேட பூஜைகள் இடம்பெற்று வருகின்றன. சரித்திர பெருமை மிக்க மட்டக்களப்பு குக்கட்டிச்சோலை ஸ்ரீ தாந்தோண்டீஸ்வரர் ஆலயத்திலும் மகா சிவராத்திரி பூஜைகள் இடம்பெற்று வருகின்றன. மகா சிவராத்திரியை முன்னிட்டு வெற்றிலையூர் எதிராப்புல தோட்டம் இலக்கம் 2 பத்தினி அம்பாள் ஆலயத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரருக்கு இன்று அஷ்டோத்திர சங்காபிஷேகம், பாலாபிஷேகம் நடைபெற்றன. யாழ்ப்பாணம் நாவற்குழி சிவபூமி திருவாசக அரண்மனை சிவதட்சிணாமூர்த்தி திருக்கோவிலில் சிவராத்திரி விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்று வருகின்றன.
மகா சிவராத்திரியை முன்னிட்டு நுவரெலியா சீதா இளைய சீதையம்மன் ஆலயத்தில் ராமாயண யாத்ரா எனும் துணைப்பொருளில் இந்தியாவிலிருந்து வருகை தந்த குழுவினர் இன்று வழிபாடுகளில் ஈடுபட்டனர்.
மன்னார் திருக்கேதீஸ்வரம் ஆலயத்திலிருந்து மகா சிவராத்திரி பூஜை வழிபாடுகள் இன்றிரவு நேரலையாக ஒளிபரப்பாக உள்ளன. இதற்கான ஏற்பாடுகள் தொடர்பில் அறிவதற்காக சக்தி டிவியின் சந்தைப்படுத்தல் பணிப்பாளர் ஐயாத்துரை கஜமுகனை இணைத்துக் கொள்கின்றோம். வணக்கம் கஜமுகன்.
அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை முழுதும் சிவனின் நினைவுடன் தனித்திருந்து விழித்திருந்து பசித்திருந்து விரதம் அனுஷ்டித்துக் கொண்டிருக்கும் பக்த கோடிகள் இன்றைய திருக்கேதீச்சர ஆலயத்தினுடைய முன்றலிலும் கோயிலுள்ளும் நாங்கள் கண்கூடாக காலையிலிருந்து பார்க்கின்றோம். ஆலய முன்றலிலே ஓதுவார்கள் காலையிலிருந்து தொடர்ச்சியாக பண்ணிசைக்க குழந்தைகள், யுவதிகள், இளைஞர்கள் என்று பட்டாளமாக வந்து கலை நிகழ்ச்சிகள் படைக்க, ஆஹா சிவன் சிவன் சிவசிவா என்கின்ற ஒலியும் நாமமும் மனதை ரம்யமாக எங்களுக்கு அழைத்து தந்து கொண்டிருக்கின்றது. இந்த வேளையில் சக்தி தொலைக்காட்சியும் தனது பணிக்காக இன்றைய தினம் நேரலை செயற்பாடு ஒன்றினை செயற்படுத்த அத்தனை திட்டங்களையும் சிறப்புற தீட்டியிருக்கின்றது. இன்று இரவு 10:30 மணியிலிருந்து 1:30 மணி வரை இங்கே நடைபெறுகின்ற திருக்கோயில் நடைபெறுகின்ற அத்தனை பூஜை உற்சவங்களையும் நாங்கள் நேரலையாக உங்களுக்கு காண்பிக்க அத்தனை செயற்பாடுகளையும் செய்து முடித்துவிட்டோம். எனவே தொடர்ந்து சக்தி நியூஸ் ஃபர்ஸ்டை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எமது பார்வையாளர்கள், நீங்கள் சக்தி தொலைக்காட்சியை இரவு 10:30 மணியிலிருந்து நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் திருக்கேதீச்சர பெருமானனுடைய அருள் பெறுவதற்கான ஒரு வாய்ப்பை பெற்றுக்கொள்வீர்கள். அந்த பணியில் நாமும் சங்கமித்திருக்கிறோம் என்ற ஒரு மிகப்பெரிய திருப்தியோடு தற்காலிகமாக நாங்கள் விடைபெற்றாலும் 10:30 மீண்டும் தொடர்பினை ஏற்படுத்துவோம். நன்றி.
மகா சிவராத்திரியை முன்னிட்டு மத்திய ஊவா சப்ரகமுவ மாகாணங்களில் உள்ள அனைத்து அரச தமிழ்மொழி மூல பாடசாலைகளுக்கும் நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள தமிழ்மொழி மூல பாடசாலைகளுக்கும் நாளை விடுமுறை வழங்கப்பட்டிருந்தது. இந்த 5 மாகாணங்களிலும் உள்ள தமிழ்மொழி மூல பாடசாலைகளுக்கு நாளைய நாளுக்குரிய பாடசாலை நடவடிக்கைகளை எதிர்வரும் சனிக்கிழமை முன்னெடுப்பதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்துக்கு 10 ஏர் பஸ்களை கொள்வனவு செய்வதற்கான கொடுக்கல் வாங்கலின் போது பெறப்பட்ட $2 மில்லியன் லஞ்சத்தினூடாக அனுகூலம் பெற்றதாக முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு தொடர்பில் பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் இன்று 5 மணித்தியாலங்கள் விசாரணை நடத்தியது.
Case file.
பாராளுமன்ற உறுப்பினர் நாமால் ராஜபக்ச இன்று முற்பகல் 9 மணியளவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சட்டத்தரணிகள் மற்றும் ஆதரவாளர்களுடன் சென்றிருந்தார்.
ගන්න තියෙන විදියට එයාබස් සම්බන්ධයෙන් එන්න කියලා තියෙන්නේ.
ஏர்பஸ் தொடர்பில் வினவுவதற்காக வருமாறு கூறியுள்ளனர். கடந்த முறையும் நான் வந்தேன். எனது மேசை மீது 200 மில்லியனை ஒருவர் வைத்துவிட்டு சென்றுள்ளார். இம்முறை எனது மேசை மீது எவ்வளவு வைப்பார்கள் என பார்க்க வேண்டும்.
පහුගිය දවස්වලත් මං ආවා මගේ මේසෙ උඩ මිලියන 200ක් තියලා ගිහිල්ලා මහත්තයෙක්.
இன்று பாதாள குழுவை சேர்ந்த ஒருவராக இருந்தாலும், கொலையாளியாக இருந்தாலும், கொள்ளையராக இருந்தாலும், அரசு சொத்துக்களை தவறாக பயன்படுத்திய ஒருவராக இருந்தாலும் ராஜபக்சவினர் மீது அதனை சுமத்திவிட்டு தப்பிக்க முடியும்.
මේ පාර මේසෙ උඩ කීයක් තියලා ගිහිල්ලාද කියලා බලන්න. අද රටේ ඕනෑම පාතාලෙක් කෙනෙක්ට, මිනිමරුවෙක්ට, මංකොල්ලකාරයෙක්ට, රාජ්‍ය දේපොළ අවභාවිතා කරන කෙනෙක්ට ලේසිම දේ තමයි රාජපක්ෂලාගේ පිට එක පටවලා ඇඟ බේර ගන්න පුළුවන්.
දැන් ඔබතුමාලා දිගින් දිගටම කැඳවනවනේ CID තැන් තැන් වල.
ඔව්, ප්‍රශ්නයක් නෑ. අපි එන කැඳවන තරමකට අපි එනවා.
ஆம், பிரச்சனை இல்லை.
එන තරමටම තමයි මේ අයගේ බොරුව, වංචාව බොරුවක් කියන එක සමාජයට තහවුරු වෙන්නේ.
அழைக்கும் போதெல்லாம் நாம் வருவோம். அந்த அளவுக்கே அவர்களின் பொய் மோசடிகள் என்னவென்பது சமூகத்தில் உறுதியாகும்.
ඉතින් යහපාලන ආණ්ඩුවේ දූෂණ මර්දන කමිටුවේ මහත්තයා
நல்லாட்சி காலத்தில் ஊழல் ஒழிப்பு குழுவில் இருந்தவரே இன்று போலீசாருக்கு பொறுப்பான அமைச்சராக உள்ளார்.
තමයි අද පොලිසිය භාර අමාත්‍යවරයා.
දැන් ඔබතුමාගේ ආරක්ෂක සම්බන්ධ ඔබතුමාට මොන වගේ දෙයක්ද කියන්න තියෙන්නේ?
நான் தற்போது ஒளிந்து கொண்டு செல்ல வேண்டியுள்ளது.
කියන්න.
බයක් තියෙනවද?
නෑ, බය නෑ. බය නම් ඉතින් මම එන්නේ නෑනේ. ආයුධ පෙන්නන ගෙනියයිද දන්නේ
இல்லை, அச்சமில்லை. அச்சமென்றால் நான் வரமாட்டேன்.
නිවාඩු දවසෙත් මහන්සි වෙලා බොහොම අමාරුවෙන් අපෝ ගෙනල්ලා කටඋත්තර දාගෙන ලියාගෙන රජයේ සාධිකාද හදාගෙන මේ ගන්න උත්සාහය මගේ රටේ ජනතාවගේ ප්‍රශ්න විසඳන්නත්
ஆயுதங்களை காண்பிக்க அழைத்து செல்வார்களோ தெரியாது. விடுமுறை நாட்களிலும் மிக கஷ்டப்பட்டு எம்மை அழைத்து வாக்குமூலங்களை பதிவு செய்து அரசு சாட்சியாளர்களை ஏற்பாடு செய்து மேற்கொள்ளும் இந்த முயற்சியை நாட்டு மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்காகவும் பயன்படுத்துமாறு நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன்.
ගන්න කියලා මං ඉල්ලනවා.
பாராளுமன்ற உறுப்பினர் நாமால் ராஜபக்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு செல்லும் போது அவ்வாறு கருத்து வெளியிட்டாலும் உண்மையில் ஏர்பஸ் லஞ்சத்துடன் தொடர்புடைய சம்பவம் என்ன? பிரித்தானியாவின் பாரிய ஊழல்கள் தொடர்பிலான விசாரணை அலுவலகம் மேற்கொண்ட விசாரணைகளின் போது வெளிக்கொணரப்பட்ட விடயங்களுக்கு அமைவாகவே ஏர்பஸ் கொடுக்கல் வாங்கலின் போது லஞ்சம் பெறப்பட்டமை குறித்து 2020ஆம் ஆண்டு விசாரணை ஆரம்பிக்கப்பட்டது. 2013ஆம் ஆண்டு ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்துக்கு 10 ஏர்பஸ்களை கொள்வனவு செய்வதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பமாகின. இந்த கொடுக்கல் வாங்கலுக்காக பிரான்சின் ஏர்பஸ் நிறுவனம் ஸ்ரீலங்கா நிறுவனத்தின் அப்போதைய பிரதம நிறைவேற்று அதிகாரி கபில சந்திரசேனவுக்கு 16.84 மில்லியன் டாலரை லஞ்சமாக வாங்குவதற்கு இணங்கி அதில் 2 மில்லியனை வழங்கியிருந்தமை பிரித்தானியாவில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் உறுதியானது. இந்த லஞ்சத்தில் 2 மில்லியன் டாலர் கபில சந்திரசேனவின் மனைவிக்கு சொந்தமான புரூனேயில் உள்ள வங்கிக் கணக்கொன்றுக்கு செலுத்தப்பட்டிருந்ததுடன் அந்த வங்கிக் கணக்கிலிருந்து மேலும் சில தரப்பினருக்கு பணம் அனுப்பி வைக்கப்பட்டமை விசாரணைகளில் கண்டறியப்பட்டது. இந்த 2 மில்லியன் டாலரில் தலா 4 லட்சம் டாலர் வீதம் 2014ஆம் ஆண்டு 2 சந்தர்ப்பங்களில் நிமால் ஹேமசிறி பெரேரா என்பவரின் வங்கிக் கணக்கிற்கு பணம் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தமை நீதிமன்றத்தில் உறுதியானது. நாமால் ராஜபக்சவுக்கு எதிராக கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு பின்னர் தள்ளுபடி செய்யப்பட்ட நிதி தூய்தாக்கல் தடுப்பு சட்டத்தின் கீழான வழக்கில் முறைப்பாட்டாளர் தரப்பு பிரதான சாட்சியாளராகவும் நிமால் ஹேமசிறி பெரேரா என்பவர் உள்ளார்.
ஏர்பஸ் லஞ்சம் கொடுக்கல் வாங்கல் தொடர்பாக சந்திரசேன தம்பதி 2020ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டு வழக்கு விசாரணைகளின் பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டனர். நிமால் ஹேமசிறி பெரேராவிடம் இது தொடர்பில் வாக்குமூலம் பெறப்பட்டிருந்ததுடன் 2021 ஆட்சி மாற்றத்தை அடுத்து இந்த விசாரணைகள் தொடர்பில் தகவல்கள் வெளிவரவில்லை. இதேவேளை வாக்குமூலம் அளிப்பதற்காக நாமல் ராஜபக்ச இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்றபோது சமூக ஊடக செயற்பாட்டாளர் ஒருவர் கேள்விகளை எழுப்புவதற்கு முயற்சித்த போது பாராளுமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் சிலர் அவருக்கு இடையூறு விளைவித்து எதிர்ப்பை வெளிப்படுத்தினர்.
මාධ්‍යවේදී නෙවෙයි.
මාධ්‍යවේදී නෙමෙයි, අපි YouTube.
YouTube ඔයාලා හම්බ කරන සල්ලි හම්බ කරන්න.
සල්ලි හම්බ කරන්න නැතුව රාජපක්ෂලා කියන්නේ හතර වරිගම කෙරිමස් බෙල්ල ඔතාගෙන කනන්දමේ මඩජහරි තාලෙන් තමයි මුන් දේශපාලනය කළේ.
ඔය හරි කුණු ගොඩ කාගේ රාජපක්ෂගේ හරි කාගේ හරි දේශපාලඥයෙක්ගේ හොරකම් කර මේ මොන හරි දෙයක් පෙන්නලා මෙයාලා පෙන්නලා මේගොල්ලෝ මේ සල්ලි හම්බ කරනවා.
මුන්ගේ නාම ඔක්කොමලා රාජපක්ෂලා තමයි දේශපාලනය කරේ.
හැඳුනුම් පතක් නැතුව මෙයා කොහොමද මේක කොහොමද කරන්නේ?
මස් බෙල්ල ඔතාගෙන කනන්දමේ මඩජහරි තාරෙන් මුළු රාජපක්ෂ හතර වරිගම රට වගයුතු දෙන්නට දාලා රට බංගල් කළේ තොපියකෝ.
මං කම්ප්ලේන්ට් කරනවා ඔබතුමාට.
දැන් කරනවා, දැන් කරනවා.
සර් මං කම්ප්ලේන්ට් කරනවා.
දැන් එන්න ඔය සිටන්න කිව්වා.
එන්න කියන්න මං ඉන්නවා. එන්න කියන්න.
ඔය සිටන්න කිව්වා.
හරි. මාධ්‍යවේදියෙක් වුණාම ප්‍රවෘත්ති අධ්‍යක්ෂක දෙපාර්තමේන්තුවේ හැඳුනුම් පතක් තියෙන්න ඕන.
මාධ්‍යවේදියෙක් නෙමෙයි යකෝ මම.
ඒ හැඳුනුම් පතක්වත් නැතුව නිකන් කොහෙද ඇවිල්ලා කසඩෙක් වගේ මේ අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව කියන්නේ වැදගත් ආයතනයක්. මේ රටේ නීතිමය ස්ථාපිත කරන ආයතනයක්. එතකොට කොහොමද මෙයා එහෙම කරන්නේ? මොකද්ද මේ රටේ නීතිය? එහෙනම් අපිත් මේවා වීඩියෝ කරන්න පටන් ගන්නවා හෙට ඉඳන්.
පුළුවන්, ඕන කෙනෙකුට පුළුවන්.
එහෙම කරන්න බෑලෝ. හරිද? ඒ තමුසේගේ අධ්‍යාපන මට්ටම.
கோட்டை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியும் சம்பவ இடத்துக்கு வந்தார்.
මේ ලාල් කියන පුද්ගලයා දවස ඇවිල්ලා අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව ඉස්සරහා ඔක්කොම වීඩියෝ කරනවා, නටනවා යා මෙතන.
මට මැසේජ් එකක් දාන්න, මම නම් ටික ඔක්කොම එවන්න. ආ හම්බුණා. ඒකේ තියෙන නංගි නම් ටික.
පොලිසියට ගිහින් පැමිණිලි එවන්න මේ මහත්තයා හොඳ හරි. මෙයා නාමල් ඇමතිතුමාගේ පැත්තට නෙමෙයි ඇවිල්ලා තියෙන්නේ.
නෑ එයාට පැමිණිල්ලක් දාන්න.
නෑ නෑ පැමිණිල්ල නෑ මට
ඔබතුමාට පැමිණිල්ලක් තියෙනවා.
මම නාමල් රාජපක්ෂ මැතිතුමා වෙනුවෙන් ආපු කෙනෙක් නෙවෙයි.
එච්චරයි ඕනේ අපිට. අපිටත් ඕනේ එච්චරයි. ආ නාමල් වෙනුවෙන් ආපු කෙනෙක් නෙමෙයිද?
சுமார் 5 மணித்தியாலங்களாக வாக்குமூலம் பெறப்பட்டதன் பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து வெளியேறினார்.
කැඳවීමක් තියෙනවද?
දැන්ට නෑ. ඉතින් නැවත කැඳවුවොත්
இப்போதைக்கு இல்லை. மீண்டும் அறிவிக்கப்பட்டால் நாம் வருவோம். எவர் வேண்டுமானாலும் திருட்டு வேலை செய்து அதனை ராஜபக்சவினர் மீது சுமத்தினார். ராஜபக்சவினர் விளக்கமறியலுக்கு செல்வர்.
අපි එනවා.
அவர்கள் விடுவித்து விடுவிக்கப்படுவார்கள்.
මොකද දැන් හරි ලේසියිනේ ඕනෑම කෙනෙක්ට තියෙන්නේ ඕනෑම හොර වැඩක් කරලා ඒක රාජපක්ෂලාගේ පිට දැම්මම රාජපක්ෂලා රිමාන්ඩ් වෙනවා.
அவர்கள் சாட்சியாளர்களாக மாறுவார்கள். அரசாங்கமும் இதனை ஒரு பழக்கமாக வைத்திருந்தால் நாட்டில் இடம்பெறும் அனைத்து குற்றங்களையும் எம்மீது சுமத்தி உண்மையான குற்றவாளிகள் ஒளிந்து கொள்வார்கள்.
ඒ කට්ටිය නිදොස් කොට නිදහස් වෙනවා. ඒ අයට සාක්ෂිකාරයෝ බවට පත් වෙනවා. ඉතින් ආණ්ඩුවත් ඒක පුරුද්දක් විදිහට අරගෙන ගියොත් මේ රටේ හැම අපරාධයක්ම අපේ පිට දාලා ඇත්ත අපරාධකාරවෝ හැංගෙයි.
ஆகவே நாம் அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுக்கின்றோம், தயவு செய்து இந்த அரசியல் பழிவாங்கலை ஒருபுறம் வைத்து உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடியுங்கள்.
ඒ හින්දා ආණ්ඩුවෙනුත් අපි ඉල්ලන්නේ කරුණාකරලා මේ දේශපාලනික පරිගැනීම පැත්තක තියලා ඇත්ත අපරාධකාරයෝ හොයන්න.
உண்மையில் ஏர்பஸ் கொடுக்கல் வாங்கலில் இடம்பெற்ற மோசடியுடன் உங்களுக்கு தொடர்பில்லையா?
உண்மையில் இல்லை.
ඇත්තටම නෑ.
ஏர்பஸ் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் வெளிநாட்டு நீதிமன்றத்திடமிருந்து கிடைத்த தகவலுக்கு அமையவே உங்களிடம் விசாரணை நடத்தப்பட்டது.
නෑ නෑ, එතුමා ගැන නෑ නෑ.
இல்லை, என்னை பற்றி தகவல் கிடைக்கவில்லை. இங்கு ஒருவர் வழங்கிய வாக்குமூலத்திற்கு அமையவே என்னிடம் விசாரணை நடத்தப்பட்டது. வெளிநாட்டில் அத்தகைய தகவல் வந்திருந்தால் 5-6 வருடங்கள் ஆகின்றன அல்லவா? அதனை கண்டுபிடித்திருக்கலாமே.
ඇවිල්ලා නේද? ඉතින් ඒ හොයන්න තිබ්බනේ.
අරගෙන දැන්ටමත්
ඔව්.
கிறிஸ் வழக்கிலும் நீங்கள் நிரபராதி என கூறினீர்கள். ஆனால் சட்டமாதிபர் திணைக்களம் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்தது.
මගේ නිර්දෝෂීභාවය
நீதிமன்ற உத்தரவில் நான் நிரபராதி என்பது உறுதியாகும்.
තහවුරු වෙන්නේ අධිකරණයේ නඩු තීන්දුවක් මත.
ஒருவர் வெளியிடும் கருத்தை கொண்டு அதனை தீர்மானிக்க முடியாது.
එහෙම නැත්නම් යම් කිසි කෙනෙක් කියන ප්‍රකාශයක් මත නෙවෙයි.
பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டமை அரசியல் பழிவாங்கலா? பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபால இது தொடர்பில் இன்று பதிலளித்தார்.
නෑ, අපිට එහෙම කිසිදු අවශ්‍යතාවයක් නෑ.
இல்லை, எமக்கு அவ்வாறான எந்தவித தேவையும் இல்லை.
දේශපාලන පරිගැනීම් කරනවා නම් මැතිවරණයේදී අපි අර විදිහට හැසිරෙන්නේ නෑ.
அரசியல் பழிவாங்கல்களை மேற்கொள்வதாக இருந்தால் தேர்தலில் அப்போது அவ்வாறு செயற்பட்டிருக்க மாட்டோம்.
මැතිවරණයේදී අපි කිසිදු විදිහකට දේශපාලන පරිගැනීම් ගත්තේ නෑ. ඉදිරියටත් එහෙම කරන්නේ නෑ. කිසිදු විමර්ශනයක් දේශපාලන උවමනා මත සිද්ධ වෙන්නේ නෑ.
தேர்தலின் போது எந்தவித பழிவாங்கல் செயற்பாடுகளிலும் ஈடுபடவில்லை.
සියල්ලම පොලිසියට, පොලිස්පතිතුමාට සහ ඒ විමර්ශන අංශවලට බාර දීලා තිනවා.
எதிர்காலத்திலும் அவ்வாறு செயற்பட மாட்டோம். அரசியல் காரணங்களுக்காக எந்த விசாரணையும் இடம்பெறவில்லை.
ඔවුන්ට විමර්ශන වලට තමයි යම් යම් පුද්ගලයන් කැඳවන්නේ.
அனைத்தும் போலீசார், போலீஸ் மா அதிபர், புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன.
අනිත් අය කැඳවීම පිළිබඳව විශේෂත්වයක් නෑ අපිට. නීතිය ඉදිරියට අවශ්‍ය අය නීතිය ක්‍රියාත්මක කරන ආයතන කැඳවනවා.
அவர்கள் மேற்கொள்ளும் விசாரணைகளுக்கு அமையவே அவர்கள் அழைக்கப்படுகின்றனர்.
ඒක ඉතින් දෛනිකව සිද්ධ වෙයි ඉදිරියට.
மற்றவர்களை அழைப்பது தொடர்பில் எந்தவித முக்கியத்துவமும் எமக்கு இல்லை.
ඒ අර දේශපාලන අවශ්‍යතාවයන් අනුව පරණ නැත්නම් පහුගිය කාලේ වගේ කිසිවක් සිද්ධ වෙන්නේ නෑ.
சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டியவர்களுக்கு எதிராக உரிய நிறுவனங்கள் நடவடிக்கைகளை மேற்கொள்ளும்.
නාමල් රාජපක්ෂද වෙනත් කෙනෙක්ද කියන එක අදාළ නෑ. ඒක පොලිසිය කාර්යභාරය.
எதிர்காலத்தில் அது அன்றாடம் நடைபெறும்.
ඔවුන්ට යම් විමර්ශනයක යම් කෙනෙකුගේ අවශ්‍යතාවයන් අනුව පරණ නැත්නම් පහුගිය කාලේ වගේ නෑ.
அதனை விடுத்து அரசியல் தேவைகளுக்காக பழைய காலங்கள் போல் நடைபெறாது. ராஜபக்சவோ வேறு நபரோ எமக்கு தேவையற்றது.
නාමල් රාජපක්ෂද වෙනත් කෙනෙක්ද කියන එක අදාළ නෑ.
அது போலீசாரின் கடமை.
ඒක පොලිසිය කාර්යභාරය.
எவரிடமேனும் விசாரணை மேற்கொள்ள வேண்டுமாயின் அவருக்கு அழைப்பு விடுக்கப்படுகின்றன.
යම් විමර්ශනයක යම් කෙනෙකුගේ ප්‍රකාශ කරන්න අවශ්‍ය නම් ඔවුන් ඒ අය කැඳවාවි.
கணேமுல்ல சஞ்சீவ கொலையை திட்டமிட்டதாக குற்றஞ்சாட்டப்பட்டுள்ள கெஹல்பத்தர பத்மே என்பவருக்கு நெருக்கமான ஒருவர் மீது இன்று மினுவாங்கொடை பகுதியில் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது காயமடைந்த குறித்த நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார்.
மினுவாங்கொடை பத்தடுவன சந்தையில் இன்று முற்பகல் 11 மணியளவில் முச்சக்கர வண்டி நிறுத்தும் இடத்தில் துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இருவர் 36 வயதான லஹிரு ரந்தீர் காஞ்சனா என்ற முச்சக்கர வண்டி சாரதி மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர். 9 மில்லிமீட்டர் ரக கை துப்பாக்கியினால் இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதுடன் அதில் 2 தோட்டாக்கள் குறித்த நபர் மீது பாய்ந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். அவரது வலது காலிலும் முகத்திலும் காயங்கள் ஏற்பட்டுள்ள நிலையில் அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் கூறினர். இதேவேளை கெஹல்பத்தர பத்மே என்பவரின் மனைவியின் தாய், தந்தை, இளைய சகோதரனை கொலை செய்ய முயற்சித்த இருவரை பன்னல பகுதியில் போலீசார் நேற்று முன்தினம் கைது செய்தனர்.
கனேமுல்ல சஞ்சீவவின் கொலையை வழிநடத்திய மற்றுமொருவர் இலங்கையில் இருப்பதாக தகவல்கள் வெளிவருவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சட்டத்தரணி போன்று ஆடைகளை அணிந்து நீதிமன்ற கட்டட தொகுதிக்குள் வருகை தந்த பெண்ணையும் குறித்த நபரை வழிநடத்தியிருக்கலாம் என விசாரணை அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். கொலை சம்பவம் இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் நீதிமன்ற கட்டடத்துக்குள் இருந்த போலீஸ் விசேட அதிரடிப்படையின் அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள், சிறைச்சாலை அதிகாரிகள் உள்ளிட்ட 13 பேரின் கையடக்க தொலைபேசிகளை விசாரணை அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். அந்த தொலைபேசிகள் தொடர்பான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். கனேமுல்ல சஞ்சீவ கடந்த 19ஆம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டமை தொடர்பில் ஏற்பட்டுள்ள சர்ச்சைகள் குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை கனேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபரான சட்டத்தரணி போன்று ஆடை அணிந்து வந்திருந்த இஷாரா செவ்வாந்தி என்ற பெண் தெப்புவன போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ரன்னகல தோட்டத்தில் உள்ள வீடொன்றில் தங்கியுள்ளதாக கிடைத்த தகவலுக்கு அமைய குறித்த வீட்டில் நேற்று சோதனை முன்னெடுக்கப்பட்டது. அத்துடன் துப்பாக்கிதாரி தப்பிச் செல்ல பயன்படுத்தப்பட்ட வேன் மேலதிக விசாரணைகளுக்காக அரச ரசாயன பகுப்பாய்வாளரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் வேனின் என்ஜின் இலக்கம், சசி இலக்கம், இலக்கத்தகடு என்பன போலியானவை என தற்போது தெரிய வந்துள்ளது. வேனின் உரிமையாளர் என கூறப்படும் போலீஸ் உத்தியோகத்தர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் மற்றுமொரு போலீஸ் உத்தியோகத்தரினூடாக குறித்த வேனை அவர் பெற்றுக் கொண்டுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அந்த போலீஸ் உத்தியோகத்தர் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் நபரின் ஒத்துழைப்புடன் துபாயில் தலைமறைவாகியுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதேவேளை கனேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய பிரதான பெண் சந்தேக நபரின் தாய் மற்றும் இளைய சகோதரன் ஆகியோர் எதிர்வரும் 7ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இருவரும் கொழும்பு மேலதிக நீதவான் பசான் அமரசேன முன்னிலையில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டனர். இதேவேளை மித்தெனிய முக்கொலையுடன் தொடர்புடைய மேலும் 3 சந்தேக நபர்கள் வீரகட்டிய வக்கமுல்ல பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளனர். தங்காலை பிராந்திய குற்ற விசாரணை அதிகாரிகளினால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். ஹக்குருவெல பகுதியைச் சேர்ந்த 37 வயதான ஒருவரை கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை 72 மணித்தியாலங்கள் தடுத்து வைத்து விசாரணை முன்னெடுக்க வலஸ்முல்ல பதில் நீதவான் சிந்தக பண்டார உத்தரவிட்டுள்ளார்.
News First.
மக்களுடன் செய்திகள் தொடர்கிறது. ஜெனீவாவில் நடைபெற்று வருகின்ற ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் 58வது கூட்டத்தொடரில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேராத் உரையாற்றியுள்ளார். இலங்கை மனித உரிமைகளை உறுதிப்படுத்துவதில் கொண்டுள்ள அர்ப்பணிப்பை அமைச்சர் விஜித ஹேராத் தனது உரையில் சுட்டிக்காட்டினார்.
The fundamental and
இலங்கை பிரஜைகளின் மனித உரிமைகள் பாதுகாக்கப்படும் அதேவேளை எமது அரசியலமைப்பில் காணப்படுகின்ற சுதந்திரம், ஜனநாயகத்தின் நீண்டகால கொள்கைகள் முழுமையாக மதிக்கப்படுவதுடன் பாதுகாக்கப்படும். இதற்காக நிர்வாகம், அரசியல் மற்றும் தேர்தல் செயல்முறைகள் நடைமுறைப்படுத்தப்படும். மேலும் தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்தை மேம்படுத்துவதற்காக அரசாங்கம் உறுதியாக நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. சமூகங்களுக்கு இடையிலான இடைவெளிக்கான பாலம் ஒன்றாகவும் நல்லிணக்கமுள்ள இலங்கை என்பதனை நோக்காகவும் கொண்டு இலங்கையர் தினமொன்றை அறிவிக்குமாறு ஜனாதிபதி முன்மொழிந்துள்ளார். நெருக்கடி சூழ்நிலைகளை தணிப்பதற்காக உள்ள உள்நாட்டு பொறிமுறையை சுயாதீனமாகவும் நம்பகத்தன்மையுடனும் செயற்படுத்துவதை உறுதி செய்ய நாம் நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். அரசியலமைப்பு கட்டமைப்புக்குள் உள்நாட்டு பொறிமுறைகளை நம்பகரமானதும் உறுதியானதுமாக மாற்றுவதே எமது நோக்கமாகும். இலங்கை சமூகத்தினுள் மதங்களினாலும் இனங்களினாலும் அமைதியின்மை உருவாக்குவதற்கு ஏதுவான காரணங்கள் குறித்து ஆராய்வதற்காக உண்மை மற்றும் நல்லிணக்க குழுவை வலுப்படுத்துவோம். வலுவான மனித உரிமைகள் கட்டமைப்பின் ஊடாக சவால்களுக்கு தீர்வு காண்பதற்கு அரசை வலுப்படுத்த வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கின்றோம்.
Rise to tensions within Sri Lankan society.
வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதத்தின் போது முக்கிய காரணங்கள் தொடர்பில் விவாதிக்கப்பட்டதா? எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தமது ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை முன்வைத்து மக்களின் பொறுப்பை நிறைவேற்றினரா? அது தொடர்பான பார்வை அடுத்து.
வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு நேற்று பாராளுமன்றத்தில் 109 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. அரசாங்கம் பாராளுமன்றத்தில் 159 ஆசனங்களை கொண்டிருக்கின்றது. சபாநாயகரின்றி அரசாங்கம் கொண்டுள்ள ஆசனங்களின் எண்ணிக்கை 158 ஆகும். இந்த 158 உறுப்பினர்களில் நேற்றைய இரண்டாம் வாசிப்புக்கு 155 உறுப்பினர்களே ஆதரவாக வாக்களித்தனர். அரசாங்கம் பெரும்பான்மையை கொண்டிருக்கின்றது. எனினும் எதிர்க்கட்சி என்ன செய்தது? எதிர்க்கட்சி பாராளுமன்றத்தில் 66 ஆசனங்களை கொண்டிருக்கின்றது. அந்த 66 உறுப்பினர்களும் தமக்கு வாக்களித்த நாட்டு மக்களையே பிரதிநிதித்துவப்படுத்துகின்றனர். 66 உறுப்பினர்களில் 46 உறுப்பினர்களே வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்புக்கு எதிராக வாக்களித்தனர். எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் செல்வம் அடைக்கலநாதன் வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவளித்தார். விசேட அம்சம் இதுவல்ல. எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் 66 பேரில் 19 உறுப்பினர்கள் வாக்கெடுப்பு நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் சபையில் இருக்கவில்லை. அந்த 19 பேரில் ஐவர் ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினர்களாவர். வேலுசாமி ராதாகிருஷ்ணன், ஹெக்டர் அப்புஹாமி, வருண லியனகே, நயன வாசனதிலக மற்றும் பழனி திகாம்பரம் ஆகியோரே அந்த 5 உறுப்பினர்களாவர். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் MLA Hizbullah சபையில் இருக்கவில்லை. வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்புக்கு எதிராக வாக்களிக்க தீர்மானித்திருந்த பின்புலத்திலேயே ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிக்கும் கட்சியின் உறுப்பினர்களும் சபையில் இருக்கவில்லை. எதிர்க்கட்சிக்கு ஏற்பட்டுள்ள நிலைமை தொடர்பில் வாக்கெடுப்பின் நிறைவில் சபை முதல்வர் தெரிவித்த கருத்து அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
දැන් අපේ මන්ත්‍රීතුමාලා විපක්ෂයේ මන්ත්‍රීතුමාලා අපිට පුදුම විදියට බැන්නා. ඇත්තටම මම දුක් වුණා.
දැන් අපි ඇත්තටම ලොකු වරද්දක් කරොත් ඔබතුමාලා අපිට මොනවා කරයිද කියලා.
எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் அதிகளவில் எம்மை தூற்றினர்.
අපේ පාලනය මාස තුන ඇතුළත වෙච්ච අඩුපාඩුකම් ගත්තම ඒ ඔක්කොම වගේ ගත්තොත් තිබෙන්නේ පසුගිය ආණ්ඩුවල තීන්දුව වලට තමයි අපි පරක්කු කෑවේ.
உண்மையில் நாம் பாரியதொரு தவறை இழைத்திருந்தால் நீங்கள் என்ன செய்திருப்பீர்கள் என்பது தொடர்பில் கவலையடைந்தேன். கடந்த அரசாங்கங்களின் செயற்பாடுகள் காரணமாகவே நாம் சற்று பின்னடைவை சந்தித்துள்ளோம்.
අපි ගරු සභාපතිතුමනි, අපි ජනතාවත් දිනාගෙන තිබෙනවා, එක්ස්පර්ට්ස්ලා දිනාගෙන තියෙනවා.
கௌரவ சபாநாயகரே, நாம் மக்களின் நம்பிக்கையை வென்றுள்ளோம்.
අපි කොහොම සජබ කට්ටිය දිනා ගන්න උත්සාහ කරන්නේ නැහැ.
எனினும் ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களை வீழ்த்துவதற்கு நாம் முயற்சிக்கப் போவதில்லை.
මන්ත්‍රීතුමෙක් ඇහුවා අපේ මේ කොන්ස්ටිටියුෂන් එක ගැන.
அரசியலமைப்பு தொடர்பில் ஒரு உறுப்பினர் கேள்வி எழுப்பினார்.
අපි කොන්ස්ටිටියුෂන් එක ගේනවා.
நாம் அரசியலமைப்பை கொண்டு வருவோம்.
අනිවාර්යෙන් එතුමාගේ නම දාලා ගරු කතානායකතුමනි, විපක්ෂ නායක ධුරයේ මෙතුමාටම යාවජීවම කිව්තු කියලා අපි දානවා.
கட்டாயமாக அவரின் பெயரை குறிப்பிட்டு அவருக்கு அனுப்புமாறு கூறுவோம். நாம் அவரை கவனமாக பார்த்துக் கொள்கிறோம். தேவை என்றால் பணமும் தருகிறோம்.
අපි එතුමා බලා ගන්නවා, පරිස්සම් කරනවා, සල්ලිත් දෙන්නම්.
நாம் விடுதியில் இருந்த சந்தர்ப்பத்தில் குழுக்களாக பிரிந்து செயற்பட்டோம்.
අපි හොස්ටල් එකේ ගහද්දී අපි හිටියා ඉතාම මේ අපි ටීම් ගොඩක් තියෙනවා.
அதில் ஒரு அணியில் ஒரு பந்து வீச்சாளர் இருந்தார். மைக்கேல் ஹோல்டிங் அல்லது சுகத் திலகரத்னவை போன்று வேகமாக ஓடி வந்து மெதுவாக பந்து வீசுவார்.
එක ටීම් එකක බෝලර් කෙනෙක් හිටියා. මයිකල් හෝල්ඩින් වගේ දුවගෙන ඇවිල්ලා, නැත්නම් සුගත් තිලකරත්න වගේ දුවගෙන ඇවිල්ලා
ஸ்லோ மோஷன். ஐயோ, இவர்களும் அவ்வாறே.
බෝලේ දාන්නේ ගරු කතානායකතුමනි මෙහෙම දාන්නේ.
ස්ලෝ මෝෂන් දාන්න. අයියෝ මේගොල්ලොත් එහෙමයි. දැන් මේගොල්ලෝ මාර සද්දෙන් විවේචන කරනවා.
இவர்கள் மிகவும் கடுமையான தொனியில் எம்மை விமர்சித்தனர், தூற்றினர்.
ඇත්තටම මමයි හරිණි අගමැතිතුමියා බලන්නේ දැන් අපි මොන වැරද්දක් කරලාද මේ බැනුම් අහන්නේ?
என்ன தவறு செய்து இவ்வாறு தூற்றுதலுக்குள்ளாகிறோம் என நானும் பிரதமர் ஹரிணி அமரசூரியவும் பார்த்து கொண்டிருந்தோம்.
බැලුවට පස්සේ මේක සවස් 7 තේරිච්ච දේ තමයි මොකද්ද? අරක තමයි කිව්වේ. මොනවාද ලොකු සද්දයක් තිබුණාට කිසිම කන්ටෙන්ට් එකක්.
பார்த்ததற்கு பின்னரே அது எமக்கு தெரிந்தது. என்ன அது?
ඒ නිසා ෆාස්ට් රනින් ස්ලෝ බෝල්.
பாரிய சத்தம் இருந்தாலும் எவ்வித அர்த்தமும் இல்லை. எனவே ஃபாஸ்ட் ரன்னிங், ஸ்லோ போலிங். வரவு செலவு திட்ட விவாதத்தின் போது முன்வைக்கப்பட்ட சீரியஸான விமர்சனம் இது.
අයවැයට කරපු ඇත්ත සීරියස් විවේචනය මොකද්ද? මෙතුමලා අපිට බැනලා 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 ගරු කතානායකතුමනි මතයක් හදන්න හදනවා මේ අයවැය අප්සෙට්.
கௌரவ சபாநாயகரே, எம்மை தொடர்ச்சியாக தூற்றி தூற்றி வரவு செலவு திட்டத்தில் எவ்வித நன்மையும் இல்லை என்பதை காண்பிக்க முயற்சித்தனர்.
ඔබතුමාට කිව්වා දැන් මේක IMF කියලා කියන්නේ. දැන් මට කලින් කතා කරා විපක්ෂයේ අවසාන කතිකයා, දක්ෂ කතිකයෙක් කෙනෙක්.
இது சர்வதேச நாணய நிதியம் என கூறுமாறு உங்களிடம் தெரிவித்தனர்.
සජිත් ප්‍රේමදාසගේ නම කිව්වේ නෑ.
இன்றைய விவாதத்தின் போது சிறிது நேரத்துக்கு முன்னர் எதிர்க்கட்சியில் பேச்சாற்றலுடைய திறமையான ஒருவர் கருத்து தெரிவித்தார்.
රනිල්ගේ නමනේ කිව්වේ. දැන් මොකද්ද ඔබතුමාලා කරන්න ඕනේ සභාවේ නායකයෝ? මේ සජිත් ඇමතුමා සජිත් විපක්ෂ නායකතුමා ඉදිරිපත් කරපු වැඩපිළිවෙලයි ජනාධිපතිතුමා ඉදිරිපත් කරපු වැඩපිළිවෙල අතර තියෙන අඩුව පෙන්නන එක.
அவர் சஜித் பிரேமதாசவின் பெயரை கூறவில்லை, ரணிலின் பெயரையே கூறினார். உண்மையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களான நீங்கள் என்ன செய்ய வேண்டும்?
හැබැයි ගත්තේ මොකද්ද?
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்வைத்துள்ள வேலை திட்டங்களுக்கும் சஜித் பிரேமதாசவின் வேலை திட்டங்களுக்கும் இடையிலான வேறுபாட்டை நீங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும்.
ගත්තේ රනිල්. තව අවුරුදු 10කින් හරි ආණ්ඩුව ගන්න ඕන නම් මෙන්න මේ අපි දැන් මට කලින් කතා කරා විපක්ෂයේ අවසාන කතිකයා, දක්ෂ කතිකයෙක්.
எனினும் என்ன செய்கிறீர்கள்?
සජිත් ප්‍රේමදාසගේ නම කිව්වේ නෑ.
ரணிலின் பெயரையே கூறுகின்றீர்கள்.
රනිල්ගේ නමනේ කිව්වේ. දැන් මොකද්ද ඔබතුමාලා කරන්න ඕනේ සභාවේ නායකයෝ?
எதிர்வரும் 10 வருடங்களிலேனும் ஆட்சியை கைப்பற்ற வேண்டுமாயின் நாம் செல்லும் பாதையிலாவது வாருங்கள்.
මේ සජිත් ඇමතුමා සජිත් විපක්ෂ නායකතුමා ඉදිරිපත් කරපු වැඩපිළිවෙලයි ජනාධිපතිතුමා ඉදිරිපත් කරපු වැඩපිළිවෙල අතර තියෙන අඩුව පෙන්නන එක.
இந்த பாதையில் செல்வீர்களாயின் சாரி, அவ்வாறே இருக்க நேரிடும்.
හැබැයි ගත්තේ මොකද්ද? ගත්තේ රනිල්. තව අවුරුදු 10කින් හරි ආණ්ඩුව ගන්න ඕන නම් මෙන්න මේ අපි යන පාරෙන් ඇවිල්ලා අපිට ගේම දෙන්න. ඔය පාරේ ගියොත් නම් සොරි ඔහොමම ඉන්න වෙනවා.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பிலான கலந்துரையாடல் மன்னாரில் உள்ள தேசிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது.
மகளிர் விவகார அமைச்சர் சரோஜினி சாவித்ரி போல்ராஜ் தலைமையில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது.
இந்த வறுமை கோட்டின் கீழ் வாழ்கின்ற மக்கள் எங்கே அதிகமாக வாழ்கின்றார்கள் என்று பார்த்தால் கடந்த காலங்களில் ஏனைய பிரதேசங்களை விடவும் இந்த வடமாகாணத்திலேயே வறுமை கோட்டின் கீழே வாழ்கின்ற மக்கள் அதிக அளவு இருக்கின்றார்கள் என்றதை நாங்கள் கண்டுகொண்டிருக்கின்றோம். பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் எங்கே அதிகமாக இருக்கின்றன என்று பார்த்தோம்னா இந்த வடகிழக்கு மாகாணங்களே தான் நாங்கள் எண்ணிக்கையில் நாங்கள் அந்த அந்த தர விவரங்களை நாங்கள் பார்க்கும்போது அந்த அளவில் நாங்கள் கண்டுகொண்டிருக்கின்றோம். ஆனால் இதுதான் முதல் தடவையாக மக்கள் பணத்தை மக்களுக்காகவே கொடுத்து மக்கள் அபிவிருத்தியை, மக்களுடைய பிரதேச அபிவிருத்தியை, தொழில்நுட்ப அபிவிருத்தியை, கல்வி சுகாதார வளர்ச்சியை மேம்படுத்தும் வகையிலான முதலீடுகளை வழங்கப்படுகின்ற அரசு இந்த வரவு செலவு திட்டமாக இம்முறை வரவு செலவு திட்டத்தை நாங்கள் பார்க்கிறோம்.
அமெரிக்க RM parks மற்றும் ட்ரைஸ்டார் ஆகிய நிறுவனங்கள் இணைந்து இன்று இலங்கையில் தமது பெட்ரோலிய விநியோக வணிகத்தை ஆரம்பித்தன. அம்பத்தலை பகுதியில் எரிபொருள் நிலையம் ஒன்று திறந்து வைக்கப்பட்டது.
RM box என்பது ஷெல் நட்பெயரின் கீழ் உலகளாவிய ரீதியில் பெட்ரோலிய வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ள ஒரு பிரபலமான நிறுவனமாகும். 6 தசாப்தங்களின் பின்னரே இலங்கையின் பெட்ரோலிய வணிகத்தில் ஷெல் நிறுவனம் நுழைந்துள்ளது. கலிபோர்னியாவை தலைமையகமாக கொண்ட RM box நிறுவனம் இலங்கை முழுவதும் 150 எரிபொருள் நிலையங்களை ஆரம்பிப்பதற்கு திட்டமிட்டுள்ளது.
Is not merely the inauguration
பெட்ரோலிய நிரப்பு நிலையத்தை திறப்பதாக மாத்திரம் இதனை குறைத்து மதிப்பிட முடியாது. இதன் இணைப்பு தொடர்பில் ஆழமாக சிந்திப்பது அவசியமாகும். அரை நூற்றாண்டுக்கு முன்பதாக இந்த அழகிய தீவில் ஷெல் பிரபலமான நிறுவனமாக செயற்பட்டது. ஷெல்லின் லட்சினை நம்பிக்கையை பறைசாற்றி நிற்கின்றது. அதனூடாக அதன் தரம் வெளிப்படுத்தப்படுகின்றது. RM parks மற்றும் ஷெல்லுக்கும் இடையிலான உறவு இலங்கைக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான நீடித்த பிணைப்பை பிரதிபலிக்கின்றது. இந்து பசிபிக் பிராந்தியத்தில் வலுவான பொருளாதார வளர்ச்சியை நிலைநிறுத்துவதற்கும் செழிப்பை ஊக்குவிப்பதற்கும் எமது இரு நாடுகளுக்கும் இடையிலான பரஸ்பர உறுதிப்பாட்டினையும் இது பிரதிபலிக்கின்றது.
that bind our two nations.
இத்துடன் இரவு 8 மணி நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.
அடுத்த பிரதான செய்தியினை இரவு 10 மணிக்கு எதிர்பாருங்கள்.
வணக்கம்.
வணக்கம்.